நான் பார்க்கல அவங்க பார்த்து எனக்கு எனக்கு தெரியல நான் இன்னும் பார்க்குறத அப்போது அதுமா அது மாதிரி ஒரு நிலை இருந்தது இந்த அனுபவம் எனக்கு உண்டா தான் எனக்கு உண்டு நாங்கள் வாழ்க்கையில் எங்களை தொடைக்கிற மாதிரி இருக்கணும் சொல்லிட்டு போய் வாதரி சைக்கிளில் போய் தொடக்கிற ஒரு ரவுண்ட் போயிட்டு எடுத்துட்டு போயிருவோம் அப்போ ஒரு ரெண்டு திருவிழா எழுதும் இது பள்ளி பொறுத்து வாழ்க்கையில் சைக்கிள் எடுத்துட்டு போன கால கத்திட்ட கால இருக்கிறது அப்புறம் சொல்லி வீட்டுல வாங்க வீட்டுல அவசரம் சைக்கிள் வாங்கி தர முடியாது அமைச்சர் அவ்வளவு சைக்கிள் வாங்கித்தார் அவ்வளவு இல்லை நடந்து <intersectled> <endpoint> <wanted>

இங்கே இந்த குரங்கு குரங்கு கடல் நான் பார்க்கல தெரியல அப்படின்னு நான் ஆனால் அவருடைய நண்பர் அவர் சொல்லி தலைவர் சொல்லும்பொழுது சொன்னாங்க அந்த குரங்கு கடல் அந்த குரங்கு கடல் அதாவது ஒரு பிரி வண்டி சைக்கிளில் குரங்கும் கடல் போடாமல் கற்றுக்கிட்டு முடியாது அப்புறம் எனக்கு தெரியும் அந்த வாய்ப்பு இருக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த இப்போ ஒரு ஓரளவு வேற மாதிரி ஆனா முன்பெல்லாம் சைக்கிள் எடுத்து திருச்செலாம் எடுத்து குழந்தை நிலையில இல்ல ஒரு கிராம விவசாயம் கூட நிறைய இருக்கும் அப்போ பாஜாருடைய சைக்கிள் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் அந்த மண்ணு தாசல இருக்கும் அப்ப மண்ணுதான் இருக்கும் மண்ணு தான் அது மா கடன் சொல் இருக்குமா அத திருட்டு தரமாக அந்த படவை அந்த குரங்கு அரை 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 படகு சொன்னாங்களே தேத்தி தேத்தி வர கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் மேலே உட்காந்து சீட்டில் உட்காந்த மாதிரி உட்காந்து அதுவும் முதல்ல சீட்டு உட்காந்து அந்த இதில் போய் தான் போவோம் அதுவும் அந்த வேலை இருந்தது புதிய தொழில்நுட்பம் மேலே எப்படி உருவாக்க பணம்னா பணம் இருக்கும் சுலபமாக இருக்குது எளிதாக இருக்கும் இந்த இடத்துல திரைப்படம் நடக்குது அப்படின்னு கூட தெரியாது திரைப்படம் ஏதாவது எடுக்கிறாங்க படம் எடுக்கிறாங்க அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியாது தெரியும் வாய்ப்பு அதை எடுத்துருப்பாங்க ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாக அது மாதிரி ஒரு பெரிய ஒரு அளவுக்கு இந்த ஊர் திரைப்படம் எழுதுறாங்க அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பான் அப்போ ஒரு வளர்ச்சி அது பெரிய தொழில் வாயிலாக ஒரு பெரிய வளர்ச்சி திரைப்படத்தை கால மக்களுடைய நான் சொன்ன மாதிரி இந்த கருத்து மக்களுடைய மனதில் பதிவது